சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக saipallaviயா? தனது கதாபாத்திர தேர்வுகளால் இந்திய சினிமாவில் ஒரு தனி முத்திரையை பதித்தவர் saipallavi. saipallavi தமிழில் கடைசியாய் நடித்த அமரன் படம் இது வசூல் ரீதியாக மிக பெரிய அளவில் சாதனை படைச்சிருக்கு. அவரது மார்க்கெட் மதிப்பு பல மடங்கு உயர்ந்துள்ளது. இந்நிலையில் saipallavi அடுத்தடுத்து டாப் நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களுடன் இணைவதால் அவரது சம்பளத்திற்கான எதிர்பார்ப்பும் விண்ணை தொடுகிறது. super star rajinikanth இன் அடுத்த படமான தலைவர் நூற்று எழுபத்து மூன்று குறித்த பேச்சுதான் திரையுலகில் தற்போது ஹாட் டாபிக். இத்தகைய பிரம்மாண்ட படத்தில் saipallavi கதாநாயகியாக நடிக்கவுள்ளதாக உறுதியற்ற தகவல் வெளியாகி உள்ளது. இந்த முக்கிய படத்திற்காக அவர் கேட்கும் சம்பளம் குறித்த தகவல் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதன்படி saipallavi பதினான்கு கோடி வரை சம்பளமாக நிர்ணயம் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தகவல் அதிகாரபூர்வமானதா என்பது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. saipallavi தற்போது தனது கரியரில் மிக உச்சத்தில் இருக்கிறார் என்பதற்கு அவரின் அடுத்த பட வரிசையே சாட்சி. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி தனுஷ் கூட்டணியில் உருவாகும் புதிய படத்தில் saipallavi நடிக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கவிருக்கும் புதிய படத்திலும் saipallaviக்கு முக்கிய பாத்திரம் இருப்பதாகவும் அதன் ஆரம்பகட்ட வேலைகள் நடப்பதாகவும் செய்தி கசிந்துள்ளது. ரசிகர்களோ saipallavi படத்தில் இருந்து விலகுவதற்காகவே இவ்வளவு சம்பளம் கேட்டு இருக்கிறார் என்று பதிவிட்டு வருகிறார்கள். பொறுத்து இருந்து பார்க்கலாம்.